கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த பையனை பற்றி எல்லாம் சொல்லும்போது அவங்க கிரைம் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா ஆப்போசிட்டில் அட்வொகேட்ஸ் நிறைய பேர் வராங்க, நான் எங்களால் எதுவும் பண்ண முடியாது, நீ என்ன கொடுக்குறியோ அதை வாங்கிட்டு போயிடுமா, இவ்வளோதான் எங்களால் பண்ண முடியும், இதுக்கு வந்து அரசியல் பலம் இருக்குது, அது இருக்குன்னு இது இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அதை கேட்டு இந்த பொண்ணு மன உளைச்சல் ஆகி இது பொண்ணு சூசைடு வரைக்கும் போய் கடைசியில் அவங்க வீட்டில் காப்பாற்றி ஃப்ரீ லீகல் கேம்பில் போய் இந்த பொண்ணு அட்வைஸில் எங்கள் அசோசியேஷனை நோக்கி வந்திருந்தாங்க. கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு அவங்க தம்பியோடைய பைக்கில் இந்த பொண்ணு உட்காந்துட்டு வந்துகிட்டு இருக்கும்போது பின்னாடி காரில் யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த பொண்ணுக்கு தோணிருக்கு. ஸோ உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, யார் ஃபாலோ பண்ணுறான்னு பைக்கை ஓரமாக நிறுத்திட்டு தம்பியும் இவங்களும் இறங்கி நடந்து கார் கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த கார் அப்படியே ரிவர்ஸ் போய் வேகமாக வந்து இந்த பொண்ணையும் தம்பியும் முட்டுது. முட்டும்போது தான் இந்த பொண்ணு உத்து நோக்கு பார்க்குது. அது உள்ள வந்து அந்த பரத்ன்றவரும் பரத்துடைய தம்பி சதீஷ்ன்றவரும்
காதலித்த பெண்ணை கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் பெண் ஊழியர் தவறான செல்போன் அழைப்பின் மூலம் பழக்கமான பரத் என்ற இளைஞரை காதலித்து வந்துள்ளார். அப்போது அந்த பெண்ணை ஏமாற்றி 25 லட்சம் ரூபாய் வரை அவர் பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. பின்னர் பரத்துக்கு பல பெண்களுடன் பழக்கம் இருப்பதை தெரிந்து கொண்ட அந்த பெண் அவரை விட்டு விலகியுள்ளார். மேலும் கொடுத்த பணத்தை கேட்டபோது பரத் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது பற்றி தெரிந்ததும் அந்த பெண்ணை பரத் காரை ஏற்றி கொலை செய்ய முயற்சித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்த சிசிடிவி ஆதாரங்களை வெளியிட்ட அப்பெண்ணின் வழக்கறிஞர் விஜயகுமார் பரத் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.
காருக்குள்ள இருக்காருன்ட்டு.